ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசிக்கொள்ளப் போகிறோம். உலகம் மீண்டும் மத்திய கிழக்கினுடைய பக்கம் தன்னுடைய பார்வையை செலுத்த ஆரம்பித்திருக்கிறது. இன்னும் ஓரிரு நாட்களில் நிச்சயப்படுத்தப்பட்ட யுத்தம் ஒன்றிற்காக அமெரிக்கா தயாராகலாம் என்ற ஐயம் எழுந்திருக்கிறது. டொனால்ட் ட்ரம்பினுடைய கூற்றுக்கள் அதற்கேற்றாற்போல் இருக்கிறது. இன்றைய நாளில் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், கடந்த 22 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு ஏன் மத்திய கிழக்கில் அமெரிக்கா படைக்குவிப்புகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது, அதற்கான காரணம் என்ன? அதே போல அலி கமேனி உள்ளிட்ட தலைவர்கள் குறிவைக்கப்படுவதாகவும் முதல் தாக்குதல் இலக்காக இந்த தலைவர்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்ற அந்த ரகசியங்களுடைய உண்மை என்ன? அதே போல ஈரானினுடைய அணுசக்தி பொருட்கள் இப்போதும் மிஞ்சி இருக்கிறதா? உலக அணுசக்தி முகமையகம் சொல்லுகின்ற தகவல்களின்படியான உண்மைகள் என்ன? அதே போல ரேடர்களை கடந்து தாக்கக்கூடிய F-35 விமானங்கள் எப்போது தன்னுடைய தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகிறது? அதே போல அமெரிக்கா செனட்டினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு யுத்தத்தை நடத்தப் போகிறதா அரசியலமைப்புக்கு முரணாக? இப்படியான நிறைய கேள்விகளோடு இன்றைய நாளினுடைய அதிர்வு நகரப்போகிறது. இந்த விடயங்களுக்கான விரிவான விளக்கங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். தொடர்ந்தும் பார்வையிடுங்கள், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மத்திய கிழக்கினுடைய இந்த யுத்த நிலவரம் தொடர்பாக தொடர்ச்சியாக உங்களோடு தரவுகளை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். IBC Tamil News என்று சொல்லப்படுகின்ற யூடியூப் தளத்தினை பின்தொடருங்கள், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி, நாங்கள் இன்றைய நாள் விரிவாக இந்த விடயங்களுக்கான தரவுகளை பார்க்கலாம். அந்த அடிப்படையில் வருகிற போது இன்று ஒரு வரலாற்றினுடைய முக்கியமான மையப்புள்ளியினுடைய நகர்வுக்குரிய நாளாக பார்க்கலாம். ட்ரம்பினுடைய இரண்டாவது பதவிக்காலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு முடிவினை அறிவிக்கக்கூடிய நாட்களாக இவை காணப்படுகிறது. உண்மையை சொல்லிக்கூட வேண்டுமாக இருந்தால் கடந்த 22 ஆண்டுகளாக இல்லாத அளவுக்கு மத்திய கிழக்கில் வளைகுடா பகுதியில் அமெரிக்காவினுடைய இராணுவ குவிப்பு என்பது அதிகப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் எப்படி இருக்கும்? யாரெல்லாம் இந்த தாக்குதல்களில் பங்கெடுக்கப் போகிறார்கள்? எந்த நாட்டினுடைய எல்லைகள் பயன்படுத்தப்பட போகிறது? உண்மையில் அரபிய நாடுகள் சொல்லியிருப்பது போல வான்வெளிகளை பயன்படுத்துவதற்கான தடை என்பது சாத்தியமா? ஏனென்று சொன்னால் இந்த அரபிய நாடுகளிலே அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் இருக்கிறது. அவை தங்களுடைய வான்பரப்புகளை பயன்படுத்த விட மாட்டோம், எங்களுடைய எல்லைகளுக்குள் இருந்து தாக்குதல்களை நடத்த விட மாட்டோம் என்று சொல்லி ஒரு ராஜதந்திர தற்காப்புக்காக சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த நாடுகள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை வாங்கி தங்களுடைய நாடுகளில் பொருத்தி கொண்டிருக்கிறது. அண்மையில் கூட சவுதி அரேபியா 7 வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை தன்னுடைய நாட்டிற்கு சொந்தமாக வாங்கியிருக்கிறார்கள். இது இன்னொரு புறம் இருக்க, இந்த ஜோர்தான், ஐக்கிய அரபு அமீரகம், அதே போல சவுதி அரேபியா, கட்டார், குவைத் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளங்களில் அநேகமான படை வீரர்கள் இருக்கிறார்கள். அந்த தளங்களுக்கு வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை பொருத்துவதில் அமெரிக்கா தற்போது தன்னுடைய இந்த யுத்தத்தை பிற்போட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆக யார் யாரெல்லாம் இந்த யுத்தத்தில் பங்கேற்க போகிறார்கள்? உண்மையில் முதலாம் இரண்டாம் உலக மகா யுத்த கால பகுதியில் இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு காரணத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நாடுகள் கூட்டுச் சேர்ந்தது. அப்படியான ஒரு நிகழ்வு தான் இங்கு நடைபெறப் போகிறதா? இந்த கேள்விகளுக்கான எல்லாவற்றுக்குமான பதிலை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆக சர்வதேச சங்கம் போல ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய அந்தஸ்தை இழக்கப் போகிறதா? இந்த கேள்வியையும் இந்த நேரத்தில் முன்வைத்துக் கொள்கிறேன். சரி, நாங்கள் இன்றைய நாளுக்கான தரவுகளின் பக்கமாக வருகிற போது குறிப்பாக நான் சொன்னது போல ட்ரம்பினுடைய இரண்டாவது பதவி காலத்திலே மிக முக்கியமான ஒரு முடிவு அறிவிக்கப்பட போகிறது. இது ட்ரம்புக்கு மிக மோசமான ஒரு காலமா அல்லது ஈரானுக்கு மிக மோசமான காலமா? நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதை தாண்டி வருகிற போது இந்த தாக்குதல் எப்படி இருக்கும், யார் எப்படி தாக்குதல்களை நடத்தப் போகிறார்கள், இந்த கேள்விகளுக்கான பதில் திட்டவட்டமாக இன்னும் ஓரிரு நாட்களில் உங்களுக்கு தெரிந்துவிடும். அதே போல இந்த யுத்தம் என்பது ஓரிரு நாட்களில் முடிய போவதில்லை, பல வாரங்களுக்கு நீடிக்கலாம், பல மாதங்களுக்கு நீடிக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இரண்டு தரப்புகளும் தங்களுடைய யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அமெரிக்காவினுடைய படைக்குவிப்பு கடந்த 22 ஆண்டுகளில் ஒப்பிடாத அளவுக்கு மத்திய கிழக்கை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. தெளிவாக சொல்லிக் கொள்ளலாம். இந்த யுத்தத்தினுடைய முதலாவது தாக்குதல் திட்டம் தொடர்பான ரகசியங்கள் கசிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஈரானுடைய முக்கியமான தலைமைகள் குறிவைக்கப்பட போவதாகவும் அவர்கள்தான் முதலில் தாக்கி அழிக்கப்பட போவதாகவும் தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதே போல இந்த தாக்குதல் பல மடங்கு முழுமையான தாக்குதலாக இருக்கப் போவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஜூன் மாதம் ஒரு தாக்குதல் இடம்பெற்றது. அந்த நேரத்தில் ஈரானுடைய அணுசக்தி நிலையங்கள் பகுதியளவிலே தாக்கி அழிக்கப்பட்டதாக அமெரிக்கா குறிப்பிட்டிருந்தது. ஆனால் இந்த தாக்குதல் முழுமையாக அழிப்பதற்கான தாக்குதல் என்று சொல்லி அமெரிக்க அல்லது வெள்ளை மாளிகையினுடைய தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கிறார்கள். அதே போல அமெரிக்காவினுடைய இராணுவ தரப்புகள் தயார் நிலையில் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ட்ரம்பினுடைய முடிவுக்காக இவை காத்திருப்பதாகவும் ட்ரம்ப் சொல்லுகின்ற அந்த கட்டளைக்காகத்தான் இராணுவ துருப்புகள் காத்து கொண்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். இதே போல இன்னும் ஒரு பக்கமாக பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ட்ரம்பினுடைய மருமகன் தலைமையிலான அந்த குழு மிகப்பெரிய பேச்சுவார்த்தைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைதான் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு மாறப்போகிறது, இதனுடைய தன்மைகள் எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் அச்ச நிலைமைகளும் உருவாகி இருக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். குறிப்பாக பேச்சுவார்த்தையில் சில முடிவுகள் எட்டப்படலாம் என்று அந்த தரப்புகள் நம்புவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் எதுவும் சாத்தியமில்லை என்பதற்கு மிக முக்கியமான காரணம் டொனால்ட் ட்ரம்பினுடைய நிபந்தனைகளை ஏற்கின்ற அளவுக்கு இந்த ஈரான் இல்லை.
அணு செறிவாக்களை பூஜ்ஜியமாக்க முடியாது, ஏவுகணை திட்டத்தை தடை செய்ய முடியாது, ஆதரவு குழுக்களை தடுக்க முடியாது. இப்படியான ஒரு நிலை இருந்து கொண்டு இருக்கிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், அமெரிக்காவினுடைய இராணுவ துருப்புகளுக்கு இதுவரை இறுதி பட்டியல் வழங்கப்படவில்லை என்ற ஒரு செய்தியும் கிடைக்கப்பெறுகிறது. யாரை தாக்க வேண்டும், எப்படியான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற விடயங்கள் வழங்கப்படவில்லை என்று சொல்லியும், ஆனால் அந்த தாக்குதல் பட்டியலில் தயாரிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலின் அடிப்படையில் அலி கமேனி முதலாவது நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறாராம், இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில் அலி கமேனி இருந்தாலும் அவரை தேடிச் சென்று தாக்குவது அமெரிக்காவினுடைய இலக்கு என்ற விதமாக அவர் தன்னுடைய கருத்தை சொல்லியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த உலகம் மிக மோசமான ஒரு யுத்தத்தை எதிர்கொள்ளப் போகிறது. இந்த நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய யுத்தத்தை நாங்கள் காணப்போகிறோம். நாங்கள் கண்களால் காணாத ஆயுத பிரயோகங்கள் இருக்க போகிறது. குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் வரலாற்றினுடைய முக்கியமான காலகட்டமாக இருக்க போகிறது. இந்த யுத்தம் ஒரு மிகப்பெரிய போர் மேகத்தை நமக்குள்ளே ஏற்படுத்தப் போகிறது என்பதை மறந்துவிட முடியாது, மறுக்கவும் முடியாததாக இருக்கிறது. அதே போல இன்னும் சில விடயங்களை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால், இந்த தாக்குதல் தொடர்பிலான டொனால்ட் ட்ரம்பினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கால அவகாசம் இன்னும் ஓரிரு நாட்களில் நிறைவடைய இருக்கிறது. அதே போல நேற்றைய தினம் சொல்லியிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் 10 தொடக்கம் 15 நாட்களுக்குள் ஒரு முடிவு எட்டப்படும் என்று சொல்லி அவர் தெளிவாக சொல்லிவிட்டார். ஆக இது எப்படியான முடிவு என்பதுதான் இங்கு கேள்வியாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படியான நிலைமைகள் உருவாக போகிறது என்று சொல்லி. இந்த யுத்தம் ஒரு போர் மோகத்தை ஏற்படுத்தப் போகிறது. உலக நாடுகள் எல்லாவற்றையும் அச்சத்தின்பால் அழைத்துச் செல்லப் போகிறது. இதனை யாரும் விரும்பவில்லை. ஆனால் தவிர்க்க முடியாத ஒன்றாக யுத்தம் மாறி இருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். அரசு தலைவர்கள் கொல்லப்படலாம். பிராந்திய தளங்களின் மீதான தங்களுடைய அச்சுறுத்தலை காப்பதற்கான இந்த யுத்தத்தில் மிக முக்கியமாக இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான முயற்சியில் இது நகர்த்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அலி கமேனிக்கு பிறகு இந்த ஈரானை யார் ஆளப்போகிறார்கள் என்பது தொடர்பாக மார்க்கோ ரூபியோ கவலை வெளியிட்டிருக்கிறார். ஆக திட்டம் பூரணப்படுத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். உலகத்தினுடைய நவீனமான மற்றும் உலகத்தினுடைய பெரிய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய USS Gerald bolt அடுத்த வாரத்தினுடைய ஆரம்பத்திற்குள் இந்த வளைகுடா பகுதியை வந்தடைந்து விடும் என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த யுத்தம் ஒன்று இடம்பெற்றால் இந்த யுத்தத்திற்கு எதிராக ஈரான் நகர்த்துகின்ற ஏவுகணை தாக்குதல்களை தடுப்பதற்காகத்தான் இந்த பகீரத பிரயத்தனங்களை அமெரிக்கா தன்னுடைய தளங்களின் மீது மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. ஆகவே மிக அதிசக்தி வாய்ந்த வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை தன்னுடைய தளங்களில் நிறுத்தி இருக்கிறது, தன்னுடைய விமானம் தாங்கி கப்பல்களில் நிறுத்தி இருக்கிறது, தன்னுடைய ஒவ்வொரு நகர்வுக்கான இடங்களிலும் தன்னுடைய ஆதரவு நிலையங்களிலும் நிறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட ஒரு யுத்தத்தினால் அச்சமூட்டி போயிருக்கக்கூடிய மத்திய கிழக்கினுடைய நிலைமைகள் இப்படி இருக்க, ஹர்மூஸ் நீர்நிலை பகுதியிலே துப்பாக்கிச் சூட்டு பயிற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அமெரிக்காவை சீண்டி பார்க்கின்ற ஒரு நகர்வு என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நிச்சயப்படுத்தப்பட்ட ஒரு யுத்தத்திற்கான காலப்பகுதி உருவாகி இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். இது எந்த அளவுக்கு மாறப்போகிறது, எந்த அளவுக்கு ஆபத்தான நிலைமையை உலகத்திற்கு கொடுக்க போகிறது என்பதனையும் நாங்கள் பொறுத்திருந்து கொண்டு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக ஏவுகணை திட்டத்தை தகர்ப்பதா அல்லது அணு நிலைகளை முற்றாக அழிப்பதா என்று இன்று வரை முடிவு செய்யவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இரண்டில் ஒன்று இடம்பெற வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இப்படியான நிலைமைகள் இருக்கக்கூடிய நிலையிலே தான் சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய தலைவராக இருக்கிற ரபாக் ருஷி ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதிர்ச்சிகரமான விடயம். அதாவது ஈரானினுடைய அணு நிலைகளினுடைய பொருட்கள், தாதுக்கள் இவை முழுமையாக அழிக்கப்படவில்லை, அவை அங்கே தங்கி மிச்சம் இருக்கிறது. அவை சில வேளை பயன்படுத்தப்பட முடியாததாக இருக்கலாம், ஆனால் அங்கே இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துப்படி அவை முற்றாக அழிக்கப்பட்டது என்று சொல்லியிருந்தார். இல்லை என்ற விடயத்தை சர்வதேச அணுசக்தி முகமை சொல்லியிருக்கிறது. ஆக இது மிகப்பெரிய ஒரு மர்மங்களோடு நிறைந்த நிசப்தங்களை கொண்டிருக்கிறது இந்த யுத்தத்திற்கான எதிர்ப்புகள். இது எப்படி மாறப்போகிறது, எப்படியான எதிர்வினைவுகளை தரப்போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், நெதன்யாகு அவர்கள் கடந்த வாரம் அளவிலே வெள்ளை மாளிகைக்கு சென்றிருக்கிறார். அந்த சந்திப்பின் போது ஈரான் பலவீனமாக இருக்கிறது, இதுதான் சரியான சந்தர்ப்பம், ஆகவே தாக்கிவிடுங்கள் என்று வலியுறுத்தி இருக்கிறார். இந்த நிலையில் எதிர்வருகின்ற வாரம் அளவிலே மார்க்கோ ரூபி அவர்கள் இஸ்ரேலுக்கு செல்ல இருப்பதாகவும் இந்த தாக்குதல் திட்டம் தொடர்பான விளக்கங்களை நெதன்யாகுவுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறதும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்குள் சில எதிர்ப்புகள் காணப்படுவதாக சொல்லப்படுகிறது. உண்மையில் அமெரிக்காவினுடைய அரசியலமைப்பின் பிரகாரம் செனட்டினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு ஜனாதிபதி யுத்தத்தை அறிவிக்க முடியாது. ஆகவே செனட்டினுடைய அனுமதி பெறப்படவில்லை, காங்கிரசினுடைய வாக்கெடுப்புகள் நிகழ்த்தப்படவில்லை, அதேபோல மக்களுக்கு இது தொடர்பாக தெளிவுபடுத்தப்படவில்லை. ஆகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய தன்னிச்சையான முடிவுகளுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது என்று சொல்லி செனட்டினுடைய சில உறுப்பினர்களும் காங்கிரசினுடைய உறுப்பினர்களும் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையில் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் செனட்டிலே ஒரு வாக்கெடுப்பு இடம்பெற வேண்டும், காங்கிரசினுடைய ஆதரவு கிடைக்கப்பெற வேண்டும், மக்களுக்கு இது தெளிவுபடுத்தப்பட வேண்டும், இந்த தேவைகள் எல்லாம் இருக்கிறது. ஆகவே இது எப்படி நகரப்போகிறது? காலாகாலமாக இருக்கக்கூடிய அரசியலமைப்பினுடைய முடிவுகளின் பிரகாரம் செனட்டினுடைய அனுமதியோடு தான் ஒரு ஜனாதிபதி யுத்தத்தை அறிவிக்க வேண்டும். அப்படியாக இருந்தால் செனட்டினுடைய அனுமதி கிடைக்குமா, அல்லது செனட்டினுடைய அனுமதி இல்லாமல் ஒரு யுத்தத்தை நிகழ்த்தப் போகிறாரா ட்ரம்ப்? இப்படியான கேள்விகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் ஈரானுடைய பாதுகாப்பு ரேடர்கள் மீதான சைபர் தாக்குதல்களை அமெரிக்கா ஆரம்பித்து விட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானங்கள் விரைவில் ஈரானுடைய வான்பரப்பை ஆக்கிரமிக்கும் என்றும் சொல்லுகிறார்கள். இந்த விடயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் தொடர்பான அச்சமூட்டக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது என்பதனை சொல்லிக்கொள்ளலாம். இதே நேரத்தில் ஜோர்தான் தன்னுடைய வான்வெளி பயன்படுத்தக்கூடாது என்று அறிவித்திருக்கிறது. ஆனால் ஜோர்தானில் 30,000க்கும் அதிகமான படைக்குவிப்புகள் இருக்கிறது, அதிநவீன விமானங்கள் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இங்கு இப்படி சொல்லிவிட்டு அங்கு ரகசியமான ஒரு வழிமுறையை தாக்குதல் திட்டத்தை வகுப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ரகசியங்களும் கசிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இந்த விடயங்கள் தொடர்பாக. ஆக அமெரிக்கா கடந்த ஜூன் மாதம் அளவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய யுத்தத்தில் தாங்கள் கூறியது போல் வெற்றியடையவில்லை, ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறது. அணு நிலைகள் முழுமையாக அழிக்கப்படவில்லை. அதனை இந்த யுத்தத்தில் முடிவு செய்ய போகிறாரா டொனால்ட் ட்ரம்ப்? தொடர்ந்தும் எதிர்பார்த்திருங்கள். இது தொடர்பான மேலதிக தரவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். நன்றி உறவுகளை, நாளை மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம்.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.